Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. எப்பயுமே நம்ம வந்து சமையல் எதாச்சும் சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆயில் வந்து கொட்டிருங்க. அதை வந்து நம்ம அப்படியே வந்து துடைக்கக்கூடாதுங்க. இந்த மெத்தடில் தொடச்சி பாருங்கள், ஆயில் கொட்டின அடையாளமே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆயிருங்க. அதுக்கு வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு தான் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஆயிலில் தூவி விட்டுக்கோணுங்க. தூவி விட்டுட்டு அந்த இடத்த நீங்கள் தொடச்சி பாருங்கள், உங்களுக்கு ஆயில் கொட்டினதுக்கு உண்டான அடையாளமே தெரியாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயில் கொட்டின அடையாளமே தெரியல பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து கல்லுப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. கல்லுப்பு வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணி விட்டு வராமல் இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு வருங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் இந்த கல்லுப்பில் சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து தண்ணியே விடாதுங்க. கல்லுப்புலேருந்து தண்ணியே வராதுங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி வீசுகிற இந்த தேங்காய் தொட்டி தாங்க. இந்த தேங்காய் தொட்டியை வந்து இந்த மாதிரி கல்லுப்பில் வந்து சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி சேர்த்து விட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, கல்லுப்புலேருந்து வர தண்ணியை பூரா இந்த தேங்காய் தொட்டி உறிஞ்சிக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சம் கூட தண்ணி விடாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு கல்லுப்பில் கொஞ்சம் கூட வந்து தண்ணி விட்டு வராதுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, சூடான தோசைக்கல்லில் சீப்பை போட்டு பாருங்கள், நீங்களே சாக்காகிடுவீங்க. வாங்க, எதுக்காக சீப்பை தோசைக்கல்லில் போட போகிறோங்கிறது பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணாத தோசைக்கல் ஏதாச்சும் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம புதுசாக சீப்பு வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சீப்பு தலையில் ரொம்பவே குத்துங்க. குழந்தைகளுக்கெல்லாம் சீவும்போது சில சமயங்களில் காயமே ஆயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த சீப்பை வந்து நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். சீப்பு ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குங்க, தலையில் அந்தளவுக்கு குத்தாதுங்க. இந்த மாதிரி சூடு தோசைக்கல்லை வந்து இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நான் வீடியோவில் தேய்ச்சி கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் தேய்ச்சி கொடுங்க.
அந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சீப்போட அந்த முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முள் குத்துற மாதிரி இருந்தால் கூட அது ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிருங்க. சீப்பு அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஆயிருங்க. அதுக்காக தாங்க இந்த டிப்பு பண்ணுறோங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சீப்பு யூஸ் பண்ணுவோங்க. சீப்பு நம்ம என்ன தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாலும் சீக்கிரமாக அழுக்காயிருங்க. அந்த மாதிரி அழுக்காகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தண்ணியே யூஸ் பண்ணாமல் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிற டிப்பு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாத ப்ரஷ்ஷாக இருந்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த ப்ரஷ்ஷில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து அழுக்கு எடுத்துருங்க. நம்மளுக்கு தண்ணியும் வந்து செலவாகாதுங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் சீப்பில் வந்து இப்போ அழுக்கு எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். சீப்பை பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு எந்த அளவுக்கு வந்து பாருங்கள் நீட்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இப்போ எல்லா சீப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லா சீப்பும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. எப்பயுமே வந்து வீட்டில் மிளகுத்தூள் வந்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. மிளகுத்தூளை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மிளகுத்தூளில் இருக்கிற காரம் கொஞ்சம் கூட குறையாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க மிளகுத்தூள் யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், தேவையான அளவு மிளகு எடுத்துட்டேங்க. இதில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மிளகை வறுத்து கொடுங்க. வறுத்துட்டு எப்பயுமே பவுட்ரு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகு நல்லாவே பவுட்ரு ஆகி வருங்க. நார்மலாக பவுட்ரு பண்ணுறதை விட இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அளவு கூட கொஞ்சம் அதிகமாக கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ மிளகு நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்திங்க மிளகு உப்பு, அதோடவே சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நான் பவுட்ரு பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பவுட்ரு பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு அரைச்சனால அதோட வாசம் அப்படியே இருக்குங்க. அந்த வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எந்த ஜாரில் மிளகு அரைச்சோமோ அதே ஜாரில் கொஞ்சமாக இந்த மாதிரி அரிசி எடுத்து போட்டுக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் அந்த மிளகோட வாசம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அதே சமயத்தில் பிளைடும் நல்லா ஷார்ப்னஸ் ஆயிருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து நம்ம அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அரிசி வாங்கும்போது நல்லா இருக்குங்க. சில நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அதில் வண்டு வந்து விழுந்துருங்க. அந்த மாதிரி எல்லாம் வண்டு விழுகாமல் புழு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் அரிசியில் சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு அப்படியே வந்து அரிசி இருக்குங்க. நீங்கள் அரிசி எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. அது வந்து பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை, இந்த தேங்காய் தொட்டி தாங்க. இந்த தேங்காய் தொட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வந்து அரிசிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா அரிசியில் எந்த ஒரு வண்டும் வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai Ammu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you all.